பரிசுத்தமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, அருமையான அப்பா கால வேளைக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் உம்முடைய சமூகத்தில் ஒன்றாய் இருப்பதாக. ஆமேன். கர்த்தர் இந்த நாளில கூட உங்களோடு உங்களோடு கூட பேசும்படியாய் எனக்கு என் சிந்தனையில கொடுத்த வார்த்தை பங்காளிகள். பங்காளிகள் என்று சொன்னால் அநேகருக்கு தெரியும். முக்கியமா கிராம பகுதியில வசிக்கிறவர்களுக்கு, இல்ல கிராம பகுதியில வசித்து சென்னையில வந்தவங்களுக்கு தெரியும். சென்னையிலேயே பிறந்து வளர்ந்தவர்களுக்கு ஒரு சிலருக்கு அது தெரியாம இருக்கலாம். பங்காளி என்று சொல்லும் பொழுது நம்முடைய அப்பா அம்மா இருக்காங்க, அதுல அம்மா வழியில வர்றவங்க பங்காளின்னு சொல்ல மாட்டாங்க. அப்பா வழியில இருக்கிறவங்க, அப்பாவுடைய தம்பி, அண்ணன், அவருடைய பிள்ளைகள், அவங்க அப்படியே சந்ததி சந்ததி அப்பாவுடைய வழியில வர்றவங்க நமக்கு பங்காளிகள் என்று சொல்லப்படும். ஆஹ் அதுல குறிப்பாக ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தன்னுடைய அப்பாவுடைய வழியில வர்றவங்களுக்கு திருமணம் ஆகாத இருக்கிற பெண்களுக்கும் திருமணம் ஆகியும் இருக்கிற ஆண்களுக்கும் பங்காளிகள் சொல்லலாம். அந்த பெண் பிள்ளைகள் திருமணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா அந்த பெண்ணோட அப்பாவுடைய சந்ததி நமக்கு பங்காளியா இருக்க மாட்டாங்க. அவருடைய கணவருடைய உடன் பிறந்தவர்கள் அவங்களுடைய சந்ததி தான் பங்காளியா மாறுவாங்க. இப்படி உலகத்துல நம்முடைய கலாச்சாரத்துல நம்ம பங்காளிகள் என்று சொல்லிக் கொள்ளுகிறோம். அந்த பங்காளிகள் என்று சொல்லப்படுகிற பொழுது ரத்த சம்பந்தமான, தாய் வழி ரத்தம் அல்ல, தகப்பன் வழி ரத்தமாய் அதை பங்காளிகள் என்று சொல்லுவதற்கு நம்முடைய கலாச்சாரம், வாழ்வாதாரம் நமக்கு ஒரு ஒழுங்குபடுத்தி கொடுத்திருக்கிறது. அதுல குறிப்பாக இந்த பங்காளியை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது, இது ஏதோ உலக மனுஷர்கள் கண்டெடுக்கப்பட்டது, உலக மனுஷர்கள் அதை முறைப்படுத்தி கொண்டார்கள் என்று சொல்லிவிட முடியாது. வேத வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லும்படி வாஞ்சிக்கிறேன். ஆஹ் எபேசியர் எழுதின எபேசியருக்கு எழுதின நிருப பாடத்துல மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, கவனிங்க. எபேசியர் மூன்று மூன்று, புறஜாதிகள் சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரமாய் ஒரே சரீரத்துக்குள்ளானவர்களுமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்கு தத்தத்திற்கு உடன் பங்காளிகளுமாய் இருக்கிறார்கள் என்று என்கிற இந்த ரகசியத்தை அவர் எனக்கு வெளிப்படுத்தி அறிவித்தார். எவ்வளவு அழகா எழுதுறாரு. இது அவர்னா யாரு? இயேசு கிறிஸ்து இந்த நிருபத்தை எழுதின தெய்வ மனுஷனுக்கு வெளிப்படுத்தி பங்காளிகள் என்கிற அந்த ரகசியமான வார்த்தையை எனக்கு வெளிப்படுத்தி அறிவித்தார் அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. எப்படி புறஜாதிகள் சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரருமாய், புறஜாதிகள் என்று சொல்லப்படுகிற பொழுது யாரை மையமாக வைத்து புறஜாதிகளை குறிப்பிடுறாங்கன்னு சொன்னா, கடவுளுக்கு ஏற்ற மக்கள் யாருன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இஸ்ரவேல் மக்கள் தான் அவர்களுக்கு சொந்தமானவர்கள். மற்ற அனைத்து மக்களும் புறஜாதிகள். அது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நான் இயேசு கிறிஸ்து ஏத்துக்கிட்டேன், அல்லது என்ன இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்டார், நான் மூழ்கி ஞானஸ்தானம் பெற்றுட்டேன், நான் வந்து ஆண்டவருடைய பிள்ளை, நல்லது, எல்லாமே உண்மைதான், இப்ப சொல்லலாம். ஆனா முதல்ல யாரா இருந்தோம்? உங்க அப்பா யாரா இருந்தாரு, உங்க அம்மா யாரா இருந்தாங்க, உங்க தாத்தா பாட்டி யாரா இருந்தாங்க அப்படின்றத கொஞ்சம் யோசிக்கணும். இப்ப நான் இயேசுக்கு நான் வந்து ஒரு இந்து குடும்பத்தில இருந்து பிறந்து வளர்ந்து வந்தேன். ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டேன். நான் ஏற்றுக்கொண்ட பிறகு என் பிள்ளைகள் இருக்காங்க. அப்ப என் பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க, நான் பிறப்புல இருந்தே கிறிஸ்தவங்க தான் அப்படின்னு சொல்லலாம், உண்மைதான். ஆனால் அவங்களுடைய ஜெனரேஷன், சந்ததி எதுல இருந்து வருதுன்னு சொன்னா இந்து பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வராங்க. அப்ப அவங்க எல்லாமே புறஜாதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது வேதத்தின்படி. அப்ப உண்மையான கிறிஸ்தவனுடைய, கிறிஸ்தவன் சொல்லிக்கூடாது, கடவுளுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அப்ப யாருன்னு சொன்னா இஸ்ரேல் இஸ்ரவேல் மக்கள் தான். அப்ப இங்க பவுல் எழுதும் போது சொல்றாரு இந்த வார்த்தையில, புறஜாதிகள், அதாவது கடவுளால தெரிந்து கொள்ளப்படாத ஒரு ஜாதி, ஒரு சந்ததி இருக்குது. அந்த சந்ததி சுவிசேஷத்தினாலே உடன் சுதந்திரருமாய் ஒரே சரீரத்துக்குள்ளானவர்களுமாய் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்திற்கு உடன் பங்காளிகளாய் இருக்கிற இருக்கிறார்கள் என்பது இந்த ரகசியம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நாமெல்லாம் அவருடைய சொந்த ரத்தத்தினாலே மீட்கப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக மாறி இருக்கிறோம். இது ஒரு பெரிய சிலாக்கியம். இப்ப இன்ட்ரடக்ஷன்ல சொன்னது போல, கடவுளை தேடி நாம போல, கடவுளை கடவுள் நம்மை தேடி வீட்டுக்குள்ள வந்துடுறாரு. ரெண்டு அல்லது மூன்று அப்படின்னு சொல்றாரு. அதே சமயத்துல தனி ஜபம் என்று சொல்லப்படுகிற பொழுது நம்ம தனித்து உங்க வீட்டுல போய், உங்க வீட்டுல என் வீட்டுல எந்த வீட்டுல இருந்தாலும் எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க அந்த அதிகாலை நேரத்துல. நான் மட்டும் எழுந்து ஜெபிக்கிறேன்னு சொன்னா, அப்போ ஒரே ஒரு ஆள் ஜெபிக்கும் பொழுது, அதுவும் தனியா ஒரு வீட்டுல ஜெபிக்கும் பொழுது எப்படி ஆண்டவர் வருவாரு? நிச்சயமா வராரு. அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை நமக்கு உறுதியா இருக்குமானா, நம் பக்கத்துல அருகாமையில சமீபத்தில் இருக்கிறாருன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப சமீபத்துக்கு நம்ம ஆண்டவர் நம்மளை தேடி வந்துடுறாரு. அந்த மாதிரி அவரை அழைத்து, அவரை அழைக்கிறதற்கு அவர் அனுகூலமான காரியங்களை நமக்கு செய்ததுனால அவருடைய பிள்ளையாக நம்ம மாறிவிட்டோம். எது அதுக்கு விலைக்கரையம் என்னன்னு சொன்னா, ஆண்டவருடைய விலையேற பெற்ற அந்த ரத்தம், அதுதான் அங்க சொல்றாரு. அப்போ இந்த பங்காளி என்கிற சுதந்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பங்காளின்னு சொன்னா அப்பா வழியில, நான் சொன்ன முதல்ல இல்ல, அப்பா வழியில அப்பாவுடைய சந்ததி சந்ததியா வர்ற இன்னொரு ஆண்மகனுக்கு பங்காளிகளா இருக்கிறது போல அல்லது ஒரு பெண் திருமணமாகி தன்னுடைய கணவர் சார்புல போகும்பொழுது அந்த கணவர் சந்ததி சந்ததியா இருக்கிற அண்ணன் தம்பி அந்த அவங்களுடைய பிள்ளைங்க பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு சொல்லி வரும்பொழுது அந்த பங்காளிகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது இந்த சந்ததி, இந்த வளரும் இந்த ஜாதின்னு சொல்லப்பட்டிருக்குது வேதத்துல. ஜாதின்னு சொன்னா இன்னைக்கு சொல்ற அந்த வெவ்வேறான ஜாதிகளை குறிப்பிடல, அது சந்ததி, ஜெனரேஷன். அந்த அந்த விதமா நமக்கு அந்த பங்காளிகள் என்ற உறவை நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு நாம பங்காளி, நமக்கு இயேசு கிறிஸ்து பங்காளி, ரத்த சம்பந்தமான பங்காளி. எப்படி அந்த ரத்தம் நமக்கு சிந்த நமக்கு தெரியும் இல்லைங்களா? வாரத்துல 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 ஒரு நாள் அல்லது ரெண்டு மாசத்துல ஒரு நாள் அல்லது மாசத்துல ரெண்டு நாள் நம்ம ஆலயத்துல திருச்சபையில அவருடைய மெய்யான சரீரத்தையும் மெய்யான ரத்தத்தையும் நம்ம விசுவாசத்துல பெற்றுக்கொள்ளுகிறோம். அதுவும் CSI சபைகள்ல, புரோட்டஸ்டன்ட் அதாவது அந்த மெயின் லைன் சபைகள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அதற்குரிய அந்த அந்த ஒழுங்குமுறைகளை படித்து சொல்லி கொடுப்பாங்க, இத எதனால நம்ம விசுவாசிக்கணும். அந்த மாதிரி அந்த ரத்த சம்பந்தமான பங்காளிகளாக நம்ம மாற்றப்பட்டிருக்கிறோம். இதை நம்ம மறந்து போயிடக்கூடாது. ரெண்டாவது பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல எட்டாவது அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டு வசனங்கள்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோட பந்தி இருப்பார்கள். நல்லா கவனிங்க இந்த வசனத்தை பாருங்க. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து அநேகர் பரலோக ராஜ்யத்தில் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோட பந்திருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். யார் சொல்றார் பாருங்க, இயேசு கிறிஸ்து சொல்றார் இந்த வார்த்தையை. கிழக்கிலும் மேற்கிலும் தெற்கிலும் வடக்கிலும் இருந்து புறஜாதிகள், அதாவது நான் என்னால தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த அந்த யூத மக்கள் வந்து வரமாட்டாங்க, புறஜாதிகள் வருவாங்க. வந்து பரலோக ராஜ்யத்துல அங்க ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய பந்தியிலே அமர்ந்து மிகுந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வாங்க. ஆனா ராஜ்யத்தின் புத்திரரோ, ராஜ்யத்தின் புத்திரர்னா அவரால் அழைக்கப்பட்டு அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவருடைய சொந்த ஜனங்களாக அவர் முத்தரிக்கப்பட்ட அந்த ஜனங்கள் எப்படி இருப்பாங்களாம், புறம்பான இருளிலே தள்ளப்பட்டு அங்க பற்கடிக்கப்பட்ட இடத்துல அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து விரும்பி, கர்த்தராகிய தேவன் விரும்பி தனக்கு சொந்தமான ஜனங்களாய் எடுத்துக்கொண்டவர்கள் எல்லாம் புறம்பான இருளில தள்ளப்பட்டுறாங்க. ஆனா தெரிந்து அழைக்கப்பட்டு நாமெல்லாம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அழைக்கப்பட்டவர்கள் யாரு, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் யாரு. நாமெல்லாம் அழைக்கப்பட்டு அவருடைய ரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் விசுவாசத்துல பெற்றுக்கொண்ட உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டு பங்காளிகளா மாறி இருக்கிறோம். நாமெல்லாம் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவருடைய பந்தியிலே நம்ம பங்கடைவோம் என்று சொல்றார். எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் பார்த்தீங்களா? அப்போ தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை காட்டிலும் அழைக்கப்பட்டவர்கள் தான். கூவி கூவி அழைச்சார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. அந்த கூப்பிடுதலுக்கு செவி சாய்த்து சென்றவங்க நாமெல்லாம். நம்ம தான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுடைய பந்தியிலே பரலோகத்துல அது கூட அங்க பந்தியிலே நாம இணைத்துக் கொள்ளுவோம் என்று வேதம் திட்டமா நமக்கு சொல்லியிருக்கிறது. இந்த ஸ்லாக்கியம், இந்த ஸ்லாக்கியத்தை இழந்து போன எத்தனையோ கோடி மக்கள் இங்க உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. விக்கிரகத்தோட வணங்கி அந்த தன்னைத்தானே அழித்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் உண்டு. ஆனாலும் அதை பத்தி கவலையே பட வேண்டாம். ஆனா நம்ம சொல்ல வேண்டிய கடமை அவர்களுக்கு சொல்லலாம், வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் சொல்லிடணும். ஆனா ஆண்டவர் நம்ம பெரிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்க. மத்தேயு பதினஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் வாசிச்சேன்னு சொன்னா, அங்க கானானிய ஸ்திரீ ஒருத்திய இயேசு கிறிஸ்து பின்தொடர்ந்து வந்து, என் மகள் வந்து பிசாசினாலே சோதிக்கப்பட்டு மிகுந்த உபத்திரவப்பட்டு கொண்டிருக்கா, அவளுக்காக இறங்கு ஆண்டவரேன்னு சொல்லி கெஞ்சி கேட்டுக்கிட்டு பின்னாடி வராங்க. ஆனா ஆண்டவர் அவங்களுக்கு திரும்பி பார்த்து ஒரு பதில் கூட சொல்லல பாருங்க. அப்படி வரும் பொழுது இந்த சீஷர்கள்ல ஒருத்தர் என்ன பண்றாரு, ஆண்டவரே அந்த சகோதரி அந்த ஸ்திரீ ரொம்ப நேரமா நம்மளை கெஞ்சி உங்களை கெஞ்சிக்கிட்டு வராங்க, அவங்களுடைய மகள் பிசாசினாலே சோதிக்கப்பட்டு மிகுந்த உபத்திரவத்துக்குள்ள இருக்காங்க, அதுக்கு சுகம் கிடைக்கும்படி கேட்கறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த சீஷர்கள் கேட்கிறாங்க. நல்லா கவனிங்க, இருபத்தி ஆறாவது வசனத்துல சொல்லுகிறது, ஆண்டவர் அதுக்கு திரும்ப மறுமொழி சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல அப்படின்னு சொல்றாரு. இந்த சம்பாஷணை நடக்கிற போது அதனுடைய உள்ளான அர்த்தம் என்ன தெரியுங்களா? நான் பரலோகத்திலிருந்து பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்டு இந்த பூமிக்கு வந்ததனுடைய நோக்கமே பிதாவினுடைய பிள்ளைகளுடைய சௌகரியத்துக்கு தான். அதாவது என்னால எங்களால தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகி இஸ்ரவேல் மக்களுக்கு நன்மை உண்டாகும்படி தான் நான் வந்திருக்கிறேன். ஆனா புறஜாதி மக்களுக்கு இதை குறுக்கிறதுக்கு நான் வரல அப்படின்னு இயேசு கிறிஸ்து இங்க சொல்றாரு. அப்ப அந்த கானானிய ஸ்திரீ வந்து புறஜாதி, ஆண்டவர் அறியாதவ, ஆண்டவர் ஆண்டவராலே தெரிந்து கொள்ளப்பட்டவள் அல்ல. அதுதான் அங்க சொல்றாரு, அவங்களுக்காக நான் வரல, தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகி இஸ்ரவேல் மக்களுக்காக வந்தேன், அவங்களுடைய பிள்ளைகளுக்காக வந்தேன். அந்த பிள்ளைகளுக்கு பட்டினியும் பசியுமா இருக்கிறவங்களுக்கு நான் அப்பத்தை கொடுக்க வந்தேன். அந்த அப்பத்தை எடுத்து புறஜாதிகளுக்கு கொடுக்க நான் வரல அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த கானானிய ஸ்திரீ அப்பவும் விட்றாப்பார் இல்ல. ஆண்டவரே, அந்த மேசையின் கீழ் விழுகிற துணிக்கைகளை பொறுக்கிக் கொள்வதற்கு எனக்கு நீ தயவு பண்ணுங்க அப்படின்னு கேக்குறாங்க.
அப்போ அந்த விசுவாசம், நீங்க உங்க மக்களுக்காக தான் வந்தீங்க, எனக்காக வரல, ஆனாலும் கூட நான் உண்மை விட மாட்டேன், அதுதாங்க விசுவாசம். ஆனா வேதத்துல நம்ம புரிந்து கொள்வது இப்படி இருந்தாலும் அதனுடைய உள்ளான அர்த்தம் என்ன தெரியுமா? உலகம் முழுவதுக்கும் ரட்சிக்கும்படியா தான் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். அவளுடைய அவளுடைய அந்த விசுவாசத்தை சோதிக்கும்படி அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். அங்க இயேசு கிறிஸ்து அந்த கானானிய ஸ்திரீ, புறஜாதி பெண், அவளுடைய விசுவாசத்தை சற்று தூண்டி விடும்படியாக நான் அவர் சொல்றார் அந்த வார்த்தையை. நான் வந்து அது தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களுக்காக தான் வந்தேன், உங்களுக்காக வரலன்னு சொல்ற வார்த்தை பயன்படுத்துவதனுடைய அர்த்தமே அதுதான். அவளுக்கு அவளுக்கு ஒரு அந்த அவளுடைய விசுவாசம். ஆனால் அந்த ஸ்திரீ அந்த விசுவாசத்துல உறுதியா இருந்ததுனால, நாய்க்குட்டிகளுக்கு அந்த அப்பத்தை போடுறீங்களே, அந்த நாய்க்குட்டிகளுக்கு போடுறது போல எனக்கு போடுங்கன்னு கேட்டாங்க. அந்த விசுவாசத்தின்படி ஆக கடவுது, நீ போன்னு சொல்றாரு. வேற ஒண்ணுமே சொல்லல அவரு. வீட்டுக்கு போனா அவன் பெண்ணு சுகம் பெற்றிருக்கிறா. இதுதான் நம்மை விசுவாசத்துல வளர்க்கக்கூடிய ஒரு தந்தை, ஒரு தாயை போல ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். இந்த கா அதிகாலை நேரத்துல கூடி வந்திருக்கிற நீங்களும் நானும் இந்த விசுவாசத்துல தான் வளர்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனாலதான் நாலு மணிக்கு எழுந்து ஒரு மணி நேரம் ஒரு சமூகத்துல காத்திருந்து அப்புறம் அடிச்சு புடிச்சு வே நம்ம ஒழுங்குபடுத்தி கொண்டு வேலைக்கு ஓடுறோம். அதனுடைய உள்ளான அர்த்தம் என்னன்னு சொன்னா, நம்முடைய விசுவாசத்தை தேவன் சில சில நேரங்களில பல சூழ்நிலைகளில நம்ம சற்று அப்படி அசைத்து பார்க்கிறார். என் மகன், என் மகள் என்னை என்னிலே என்னிலே எப்படி தங்கியிருக்கிறா, என்னிலே எப்படி விசுவாசத்துல இருக்கிறா அப்படின்னு சொல்லி சற்று பார்ப்பார். அந்த நேரத்துல நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம மறுபடியும் ஓடணும். இல்ல என் ஆண்டவர் தான் எனக்கு அப்படின்னு ஓடணும். அதுதான் அந்த கானானிய ஸ்திரீக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல சொல்லும் பொழுது ஆண்டவர் அழகா சொல்றாரு, பேதுரு எழுதுறாரு அழகா, கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளில் ஆனதால் சந்தோஷப்படுங்கள். உபத்திரவங்கள் உண்டு உலகத்துல. அவரே சொன்ன, ஆண்டவர் சொன்னாரு, உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டுப்பா, திடன் கொள்ளுங்க, நான் உங்களோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப உலகத்துல வருகிற உபத்திரவம், கஷ்டம், பிரச்சனை, போராட்டம், வன்கண்ணின் ஆவி, இன்ட்ரடக்ஷன்ல சொன்னது போல நம்மளுடைய நேபர்ஸ், பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க, எதிர் வீட்டுல இருக்கிறவங்க, நம்மளோட வேலை செய்யறவங்க இல்லையா, பள்ளியில படிச்சாங்க அந்த படிக்கிற பிள்ளைகள், ஆசிரியர் கண்கள், இப்படி அநேகருடைய கண்கள் நம்மை கண்டு பொறாமை கொள்வது. இவன் எப்படி, இவனுக்கு என்ன விதத்துல இவங்க இப்படி இருக்காங்க, நானும் பாக்குறேன், நான் கொடு அந்த அந்த முதலாளிக்கே ஒரு நமக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளிக்கே கண் கொஞ்சம் கண்ணு குருகுருன்னு பார்க்கும். காரணம் என்னன்னா ஆண்டவருடைய மகிமை நமக்குள்ள இருக்கிறது. அதான் அந்த எழுதுற கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் பொழுது நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நான் நான் நம்ம சந்தோஷமா இருக்கிறது பிறருக்கு பிடிக்காது. அதனாலதான் அவங்க வன்கண்ணின் ஆவி, பொறாமையின் ஆவி உள்ளுக்குள்ள குரு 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 குருன்னு அவங்கள அவங்களுக்குள்ள எரியும். அந்த எரிச்சல் ஒருவேளை நமக்கு தடுமாற செய்யும். அந்த தடுமாற்றத்துல நம்ம ஜாக்கிரதையாய் திரும்பவுமா எழுந்து ஓடுவது போல நம்ம ஓடணும். அதுலதான் சொல்றாரு, அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளில் ஆனதால். இயேசு கிறிஸ்து எவ்வளவு பாடுகள் அனுபவிச்சார், ரத்தம் சிந்தினார், சிலுவையில ஜீவனை கொடுத்தார். ஆனா கூட அவர்கள் குத்தினவர்கள் அவரை நோக்கி பார்த்தாங்க. அப்ப கூட அவர் சொல்றாரு அந்த இடத்துல இருந்து, பிதாவே இவர்களை மன்னியும் என்று. அதுதான் ஆண்டவர் நமக்கு கத்துக் கொடுத்தது. ஒரு கன்னத்துல அறையும் போது இன்னொரு கன்னத்தையும் காமின்னு சொன்னாரே, அதுதான் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்தது. அந்த பக்குவத்துக்கு நம்ம வரணும். இன்னும் நம்ம நிறைய பேர் வரல. நாம மீன்ஸ் கிறிஸ்தவர்கள், ஏராளமான மக்கள் இந்த வார்த்தைக்கு இன்னும் அவங்க கீழே இறங்கி வரல. இன்னமும் வைராக்கியம், கோபம், எரிச்சல், பகை. நான் அவங்க அடிச்சாங்கன்னா நான் நான் அடிப்பேன், அவங்க திட்டினாங்கன்னா நான் திட்டுவேன், அவங்க எனக்கு எதுவும் கொடுக்கலான்னு நான் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஆஹ் இப்படி எல்லா விதத்திலும் இன்னும் கிறிஸ்தவர்கள் அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கிறோம். அது ஆண்டவர் விரும்புகிற காரியம் அல்ல. நீங்க அவருடைய பாடுகளுக்கு பங்காளிகளா இருக்கிறீங்க. அவர் பட்ட பாடுகள்லாம் நீங்களும் சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க. அவர் பட்டதுனால தான் நம்ம எல்லாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். அந்த விக்கிரக ஆராதனை, சூனியம், பில்லி சூனியம், கட்டுகள், பிசாசின் கிரிகள், இதெல்லாம்குள்ள நம்ம கடந்தோம். ஆனா நம்ம மீட்டிருக்கிறது அதனுடைய அவருடைய ரத்தம், அவருடைய ஜீவனை கொடுத்தது நிமித்தமா தான். அதனால அவருடைய பாடுகளுக்கு நாமளும் பங்காளிகளா இருக்கிறதுனால இவைகளெல்லாம் விட்டு விடணும் அப்படின்னு சொல்லி அழகா நம்ம பேதுரு எழுதும் போது எழுதுறாரு. ஒன்னு இன்னொன்னு ஒன்னு பேதுரு அஞ்சாவது அதிகாரம் முதல் அதிகாரத்துல சொல்லும் பொழுது, இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளிகளா இருக்கிற நான் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். நான் அப்படிதான், நான் மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தேன், கடல்ல தள்ளிட்டு இருந்தேன். ஆண்டவர் என்ன கூப்பிட்டாரு, வந்துட்டேன். இரவெல்லாம் போட்டு எனக்கு மீன் கிடைக்கல. ஆனா கூட அவர் சொன்னாரு, நீ கொஞ்சம் ஆழத்துல தள்ளிட்டு போய் போடுனாரு, போட்டம் கிடைச்சது. அப்போ அந்த பாடு, அந்த இரவெல்லாம் பட்ட பாடுகள், சோர்வு இனங்கள் இல்லையா, அப்படிப்பட்ட நிலையில கூட ஆண்டவர் என்னை அழைத்து சொன்ன வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்ததுனால நான் அவரோடு கூட ஐக்கியம் ஆயிட்டேன், அவருக்கு பங்காளி ஆயிட்டேன். அதுதான் சொல்றாருங்க. அந்த இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளிகள் இருக்கிற நான் இன்னும் பரலோக ராஜ்யத்துக்கு நான் போகும்போது எனக்கு வெளிப்படுகிற மகிமை, எனக்கு அந்த என்ன சொல்றாரு இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து, திறவுகோலை கொடுக்கிறேன், அதாவது பரலோகத்துக்குரிய திறவுகோலை உனக்கு கொடுக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப அந்த அளவுக்கு தன்னுடைய சீஷனை உயர்த்தி கொண்டு போறார் பரலோகத்துக்கு. அப்ப அந்த மகிமை எப்படி வெளிப்படுதுன்னா, பரலோகத்துல நான் சென்றடைந்து இன்னும் நான் மகிமைப்படுவேன்னு சொல்லி பேதுரு அழகா சொல்லும் பொழுது சொல்றாரு. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரிக்கு எழுதும் பொழுது ஒரு வார்த்தை நல்லா கவனிங்க.
பதினோராவது அதிகாரம் ரோமர் பதினொன்னு பதினேழு பதினெட்டு வசனங்களை சொல்லும் பொழுது, சில கிளைகள் முறித்தி போடப்பட்டிருக்க காட்டொலிவ மரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளிகளாய் இருந்தாயானால் நீ அந்த கிளைகளுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே. பெருமை பாராட்டுவாயானால் நீ வேற சுமக்காமல் வேர் உன்னை சுமக்கிறது என்று நினைத்துக்கொள். நாமெல்லாம் ஒரு காட்டத்தின் காட்டு ஒலிவ மரங்களைப் போல இருந்தோம். நம்மெல்லாம் வெட்டிக்கு வீழ்த்தி வெயிலோட வெயில காய்ந்து உலர்ந்து அடுப்புல வைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வாழ்க்கையில இருந்தோம். அந்த மகிமை அடைய மகிமை பெற்றுக்கொள்ள முடியாத, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாம ஏதோ உலகத்துக்குரிய ஆசீர்வாதத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு நாம இருந்தோம். ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு, நம்மளை கொண்டு போயிட்டு காட்டு ஒலிவ மரம் கிளையை கொண்டு போயிட்டு நல்ல ஒலிவ மரத்தோட ஒட்ட வைத்தாரு. அதை வெட் அந்த ஒட்டு மரம் ஒட்டு மரம் இருக்கும், மாமரம் எல்லாம் ஒட்டு மரம் இருப்பாங்க கிராமத்துல, உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, அநேகருக்கு தெரியும் கூட. அந்த ஒட்டுவது போல நம்மை கொண்டு போய் கிறிஸ்துவின் இணைப்புல நம்மளை ஒட்டினார். இந்த ஒட்டினது நிமித்தமா நம்ம மகிமை பெறுகிறோம், ஆண்டவராத ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். அப்படி ஆசீர்வாதமும் மகிமையும் கனமும் நமக்கு கிடைக்கிற பொழுது, நான் பத்தியா எவ்வளவு நல்லா இருக்கிறேன், எனக்கு உன்ன மாதிரி எல்லாம் கெட்ட வார்த்தை பேச வராதுப்பா, உன்னை போலெல்லாம் எனக்கெல்லாம் வந்து குடிக்க வராது, சிகரெட் குடிக்க வராது, ஆஹ் கெட்டவங்களோட சேர வராது, என்னுடைய லைஃப் பத்தியா நான் நல்லா அமைச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த நான் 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 என்று சொல்லி நம்மை நாமே உயர்த்தி கொள்ளுகிற பொழுது அங்க அங்க பெருமைப்படக்கூடாது. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு அங்க பதினெட்டாவது வருஷத்துல, கிளைகளுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே, பெருமை பாராட்டுவாயானால் நீ வேற சுமக்கல, நீ தனித்து விடப்பட்டேன்னா என்ன ஆயிடுவ, காஞ்சி உலர்ந்து மறுபடியும் நீ கட்டைக்கு கட்டையாயிடுவ. அவரோட ஒட்டி இருக்கிறதுனால, இயேசு கிறிஸ்து என்கிறதான ஒலிவ மரத்தோட நீ ஒட்டி கொண்டிருக்கிறதுனால தான் இந்த மகிமையும் கனமும் பரலோக ராஜ்யமும் உனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அதுல விட்டு நீ பிரிஞ்சிட்டு நான் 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 என்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிற பொழுது அப்ப மறுபடியும் அந்த உலர்ந்த கிளைகளை போல, வெட்டப்பட்ட கிளைகளை போல நம்ம உலர்ந்தோம். இதுல ஜாக்கிரதையா நாம இருந்து ஆண்டவரை மாத்திரம் மகிமைப்படுத்த வேண்டும். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல பவுல் எழுதுறார் அழகா, சுவிசேஷத்தில் நான் உடன் பங்காளியா இருக்கும்படிக்கு இதை செய்கிறேன். எதை செய்கிறேன்? அவர் எழுதுறார், இந்த அந்த புத்தகங்கள்லாம் எழுதுற பதிமூணு பதினான்கு புஸ்தகங்களை எழுதுறார் சுவிசேஷத்தை. இன்னைக்கும் நாமெல்லாம் மனம் மாறுவதற்கு அந்த புத்தகங்கள் எவ்வளவு பயனுள்ளதா இருக்கிறது இல்லையா? அப்ப அவர் எப்படி இருந்தாருன்னா, இயேசு கிறிஸ்துக்கு விரோதமா செயல்பட்டு கொண்டிருந்தார். நம்ம இந்த உலகத்தின் மனுஷ மனுஷர்களைப் போல அவர் யூதனா இருந்தும் கூட, இஸ்ரவேல் கோத்திரத்துல பிறந்தவரா இருந்தா கூட ஆண்டவருக்கு விரோதமாக அவர் செய்து கொண்டிருந்தார். ஒரு காலகட்டத்தில் அவர் மனமாற்றம் அடைந்தார், அவரோடு கூட ஒட்ட வைக்கப்பட்டுக் கொண்டார். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் அவரோட கூட ஒட்டி இருக்கிறவர்களா இருக்கிறோமே தவிர நாம அந்த அதிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்களா இருந்த கூடாது என்பதும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். இன்னும் ஒரு ஒரு வசனத்தை நான் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுது, நல்லா கவனிங்க. உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்து நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்துக்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளிகளுமாய் இருக்கிற யோவானாகிய நான். அப்ப பாருங்க, இப்ப யோவான் அப்ப பன்னிரண்டு சீஷர்கள்ல யோவான் தான் தேவனாலே அவர் மார்பிலே சாய்ந்து மிகுந்த நெருக்கமா இருந்தவர். பேதுரு கூட சொல்லும், பேதுரு மூத்த அப்போஸ்தலனா இருந்தாலும் மூத்த சீஷனா இருந்தாலும் அந்த அந்த மார்பில சாய்ந்து கொண்டிருந்த அந்த யோவானை குறித்து யோவான் கிட்ட சொல்லிதான் ஆண்டவர்கிட்ட கேளு, இந்த சமாச்சாரத்தை சொல்லு, இப்படி செய்ய அப்படின்னு சொல்லி அவர் கேட்பார். அந்த அளவுக்கு யோவான் இயேசு கிறிஸ்துவோட மார்பிலை சாய்ந்து நெருக்கம் உள்ளவராய் இருந்தவர். அவரை தான் பத்ம தீவுல கொண்டு போய் அவரை கொடிய வேதனைக்குள்ளாகி கொண்டு தீவுல கொண்டு போய் விட்டு வந்துடுறாங்க. சுற்றி தண்ணி இருக்கும், நடு தீவு. அந்த தீவுல தான் அந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை ஆண்டவர் அவருக்கு கொடுக்கிறாரு, எழுதுறாரு. அவர் சொல்றாரு, நான் யாருக்கு பங்காளியா இருக்கிறான்னு அவர் சொல்றாரு பாருங்க, பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளியுமாய் இருக்கிற தேவனாகிய நான், யோவானாகிய நான், சாரி, தேவ வசனத்து நிமித்தம் இயேசு கிறிஸ்து பற்றி சாட்சி நிமித்தம் பத்மு என்னும் தீவில இருந்தேன் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க எழுதும்போது. அப்போ ஆண்டவருக்கு அவரும் பங்காளிகளா மாறிட்டாருன்றதை அங்க வெளிப்படுத்துறாரு. அதே போலதான் நீங்களும் நானும் பங்காளிகளா இருக்கிறோம் என்பதை நம்ம மறந்து போயிடக்கூடாது. ஆனா ஒரே ஒருத்தருக்கு மட்டும் பங்காளியா இருக்கக்கூடாது. நல்லா ஆண்டவர் சொல்றாரு. யாருக்கு தெரியுமா? கடைசியா சொல்லி முடிச்சிடுறேன். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் ஐந்து ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது, விபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரகாராதனைக்காரனாவது பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே. இப்படிப்பட்டவர்கள் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்களுக்கு பங்காளிகளில் ஆகாதிருங்கள். எவ்வளவு அழகா சொல்லிட்டாரு. இந்த விதமான விபச்சாரம், வேசித்தனம், கள்ளம், புகைப்பிடித்தல், தன் கெட்ட செயல்பாடுகளில் ஈடுபடுகிறவர்கள், இவர்களெல்லாம் தேவனால புறக்கணிக்கப்பட்டவங்க. அவங்களோட கூட மட்டும் நீ பங்காளி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எவ்வளவு எச்சரிப்பும் சத்தமா கொடுக்கிறாரு. ஆகவே இந்த கால வேளையில கூடி வந்திருக்கிற என் அருமையான சகோதரனை சகோதரியே, இந்த வார்த்தையோடு இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். கர்த்தர் நமக்கு பங்காளி, நான் அவருக்கு பங்காளி. இந்த ரத்த சம்பந்தமான உறவை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த விசுவாசத்தோடு இந்த நம்பிக்கையோடு இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.